Hello friends, Pandian store ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம பாண்டியன் நம்ம மீனா எது கொண்டு வந்து கொடுத்தாலுமே முகத்தில் அடிச்ச மாதிரி மூஞ்ச திருப்பிக்கிறாங்க, வாங்கவும் வாங்க செய்கிறதில்ல. நம்ம மயில் எது கொண்டு வந்தாலுமே வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த மீனாவுக்கு ரொம்பவே கடுப்பாகுது. ஏன் அம்மா நீங்கள் பண்ணுறது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? ஏன் நான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா என்ன? நான் விஷம் கலந்துருவேனா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம மீனா கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கோமதி இருந்துட்டு, இங்கே பார், நீ எதுவும் பேச வேண்டியதில்லை, என்ன வேணுமோ என்ன வேணாவோ நாங்கள் பார்த்துக்குறோம், அதெல்லாம் நீ எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சொல்கிறாங்க. நம்ம மீனாவுக்கு பயங்கரமாக ஒரு டென்ஷன் ஆகுது. ஏன்னா இப்படி எல்லாருமே இந்த மாதிரி முகத்தில் அடித்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கீங்க, அப்படி என்னதான் தப்பு செஞ்சுட்டேன், ஒரு நல்ல காரியத்துக்கு உதவி செஞ்சேன் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, அதுவும் பொய் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதவே சொல்லி சொல்லி காட்டுறாங்க நம்ம கோமதி. இருந்தாலுமே மீனா இருந்துட்டு, அத்தை கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க, அவள் யாருக்காக பண்ணா, கதிர்க்காக தானே, அவன் கஷ்டப்படுறானே அப்படின்றதுக்காக ஏதோ நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோம் அப்படின்றதுக்காக தானே அவள் டியூஷன் எடுக்க போனா, அதெல்லாம் ஒரு பெரிய தப்புன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி பெரிய பிரச்சனை ஆகும்ன்ட்டு அவனா நினச்சா பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை எடுத்து சொல்கிறாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு, யாரும் எதுவும் பேச வேண்டாப்பா, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாருங்க. நம்ம கோமதி இருந்துட்டு, இங்கே பாரு மீனா, அவரை எடுத்து எடுத்து பேசுகிற வேலை வச்சுக்கின்னா அப்புறமா நடக்கிறதே வேறையாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம செந்தில் இருந்துட்டு, ஏன் உனக்கு ஒரு டைம் சொன்னால் புரியாதா, சைலண்டாக போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா கிட்ட அப்போ தான் பேசுகிறாங்க. நம்ம மீனாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாகுது. ஏன்னா இவ்வளோ நாள் பேசாமல் இருந்தவர் இப்பயாச்சும் ஜாடமாடியாவது பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. சரி எல்லாம் சரியாயிடும், கொஞ்ச நாள் தானே, எல்லாரும் கோவம் தீர்ற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் ராஜி பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவள் எதுக்காக பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து மனசுலேயே நினை. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.